அடுத்தபடியாக கவிஞர் சினேகன் அவர்கள் பேசுவார்கள்.
தலைவருக்கு வணக்கம். நமக்கு ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான். நமக்கு ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான். அவர் எவர் போலவும் இல்லாதவன். அவர் எவர் போலவும் இல்லாதவன். அவர் எவர் வழியிலும் செல்லாதவன். அவர் எவர் போலும் இல்லாதவன். அவர் எவர் வழியிலும் செல்லாதவன். அவர் எவர் தடுத்தும் நில்லாதவன். அவர் எவர் தடுத்தும் நில்லாதவன். எதற்கும் அச்சம் கொள்ளாதவன். எதற்கும் அச்சம் கொள்ளாதவன். தீயில் நின்றாலும் தீயில் நின்று தீர்க்கம் கொண்டு நோக்கம் ஒன்றே கொள்கை என்று, தீயில் நின்று தீர்க்கம் கொண்டு நோக்கம் ஒன்றே கொள்கை என்று நித்தம் யுத்தம் செய்து கொண்டு, நித்தம் யுத்தம் செய்து கொண்டு நேர்வழியில் பயணம் கொண்டு எம்மை வழி நடத்தும் தலைவன் அவன். நமக்கு ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான். சூழ்ச்சி பல சூழ்ந்த போதும், சூழ்ச்சி பல சூழ்ந்த போதும், சுயநலத்தார் இகழ்ந்த போதும், காட்சி பிழை நிகழ்ந்த போதும் மாட்சியோடு நம்மை வழிநடத்த மாபெரும் ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறார். உங்களை தலைவரார் பெற்றது எங்கள் பெருமை. எங்களை தொண்டனாய் ஏற்றுக்கொள்வதற்காக நாங்கள் அத்தனை பேரும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, ஒரு அற்புதமான தலைவரை அண்ணன் மௌரியா அவர்கள் சொன்னார்கள். இவரை தவிர எவர் பேச முடியும், இவரை தவிர எவர் பேச முடியும் என்று சொன்னார்கள். இப்போதுதான் அங்கிருந்து நாம் தொடங்குவோம். இதனை இதனால் இவன் சென்று ஆரென்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடு என்று காலம் ஒரு தலைவனை இந்த மண்ணுக்கு அனுப்பியிருக்கிறது. இவரை தவிர வேற எவன் பேசுவதற்கு தகுதி இருக்கிறது? அதனாலதான் இன்றைக்கு வாய் திறந்தாலேயே கவன ஈர்ப்பு போராட்டமாக எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கிடைத்த தலைவன் மாதிரி அற்புதமான ஒரு தலைவனை இந்தியா இதுவரைக்கும் பார்க்கவில்லை. நிறைய கட்சியில தலைவர்கள் இருக்காங்க, தலைமை இருக்குமா தெரியாது. தலைமை என்ற பேரில் வேறு ஒன்று இருக்கும். ஆனால் தலைமைக்கு தகுதியான ஒரு தலைவன் என்றால் நம் தமிழக தலைவரை தவிர வேறு ஒருவரை எவரும் கைநீட்டி பேச முடியாது. எனவேதான் நண்பர்களே, அவரை தலைவராக பெற்றது நம்மளுடைய பாக்கியம். நான் அடிக்கடி யோசிப்பது உண்டு, ஒரே ஒரு விஷயத்தில் கால நதி போல் உங்கள் ஆழ நீளம் அகலம் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கால நதி போல் உங்கள் ஆழ நீளம் அகலம் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. உமக்குள் மூழ்கி முத்தெடுக்க முயற்சிக்கு முயற்சித்து தோற்று போனவர்கள் எல்லோரும் கரையிலிருந்தே கால் நனைத்து விட்டு குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
உமக்குள் மூழ்கி முத்தெடுக்க தகுதியற்றவர்கள் கரையிலிருந்தே கால் நனைத்து விட்டு உன்னை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகாயத்தின் உயரம் பாதாளத்தில் கடப்பவனுக்குத்தான் தெரியும், அருகில் இருக்கும் நமக்கு தெரியாமல் போய்விட்டது. ஒரு பாதுகாக்க வேண்டிய ஒரு தலைவனை காலம் நம் கையில் கொடுத்திருக்கிறது. அரசியல் என்பது வெறும் அதிகாரத்தை மட்டுமில்லை, ஆனால் அதிகாரத்தை கூட ஒரு ஆளுமை திசை திருப்ப முடியும் என்பதற்கு சமீப காலத்தில் நடந்த எல்லா செயல்களும் உதாரணமாக இருக்கிறது. நாங்க இதுக்கு தான் நாங்க காத்திருந்தோம் நண்பர்களே. அடுத்த வருஷம் வர்றாரு நம்மவர் டெல்லிக்கு, அப்புறம் பேசுவோம். எங்க அடிச்சா எங்க வழுக்குகிறது தெரியும். ஒட்டுமொத்தமாக தோற்று போனவர்கள் நம்மளை இகழ்கிறார்கள், வீழ்ந்து விட்டோம் என்கிறார்கள், வீழ்ச்சி என்கிறார்கள். எனக்கு ஒரே ஒரு தகவல் தான் உங்களுக்கு நான் சொல்லுவதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் நண்பர்களே. நம் தலைவரை குறை சொல்பவர்கள், விமர்சனம் செய்பவர்கள் எல்லோருக்கும் ஒற்றை பதிலால் நீங்கள் பதில் சொல்லிவிடலாம். எந்த புத்தனும் எங்களை குறை சொல்லவில்லை. குறை சொல்றவெல்லாம் அயோக்கிய. யார பார்த்து யார குறை சொல்ற? எங்கள் நேர்மை, எங்கள் நீதி, எங்கள் ஆளுமை, எங்களுடைய பயணம் மிகப்பெரியது. அகண்ட பார்வை, உயர்ந்த நோக்கம், நீண்ட பயண வெளி. இவ்வளவு தூரத்துல ஓடிக்கொண்டிருக்கிறோம். வெற்றி தோல்விகளை கடந்து இன்றைக்கு எந்த இடத்துல நிக்கணுமோ அத்தனை விமர்சனங்களையும் ஏற்றுக்கொண்டு நின்று கொண்டிருக்கிறார் என்றால் அந்த தலைவனை நாம் இன்னும் உயிரை தூக்கி கொண்டு மக்களின் அடுத்த தலைமுறைகளுக்கு வழி காமிப்பதற்கான கட்டமைப்பை நாம் நிறுவுவதற்கான ஒரு களத்தை ஒவ்வொரு நாளும் செழித்துக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. எனவேதான் நண்பர்களே, நமக்கு கிடைத்த தலைவர் மாதிரி உலகத்தில் யாருக்கும் கிடைப்பதில்லை. அறிவார்ந்த தலைவன், ஆளுமை மிக்க தலைவன், அன்பு நிறைந்த தலைவன். அந்த தலைவரை அடுத்த தலைமுறைகளுக்கு வழியமைப்பதற்கு நீங்களும் நானும் கரம் கோர்த்து ஒரு நீண்ட நெடிய பயணத்தை பாதை அமைப்பதற்கு நாமெல்லாம் ஒன்று சொல்ல வேண்டியிருக்கிறது. எனவேதான் இந்த பொதுக்குழு என்பது வெறும் சம்பிரதாயத்துக்காக போடப்பட்டது அல்ல. அடுத்து ஓடுவதற்கான ஆயத்தத்தை இங்கிருந்து இந்த நிமிடத்திலிருந்து தொடங்க வேண்டியிருக்கிறது. எனவே விமர்சனங்கள் எல்லாம் விமர்சனம் பட்டு வெக்கப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற ஐம்பது ஆண்டு காலத்தில் எந்த விமர்சனமும் எங்களை எதுவும் செய்ய போவதில்லை. எங்கள் பார்வை நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த நன்னடையும் நிலத்தில் எவருக்கும் அஞ்சாத ஒரு ஆளும் வாழும் பாரதியாக எங்கள் தலைவர் இன்றைக்கு இந்த பொதுக்குளத்தில் அமர்ந்திருக்கிறார் என்றால் அதை விட ஒரு தலைவனை இந்த யுகம் இனி காணப்போவது இல்லை. எனவேதான் நண்பர்களே, இந்த அற்புதமான ஒரு இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய அந்த ஆளுமை மிக்க தலைவருடைய வழியில் பின்பற்றுவோம். நாளை நமதை என்று நம்முடைய இலக்கை அடுத்த தலைமுறைக்கு திறந்து விடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.